அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் வள்ளுவத்தை இளைய சமுதாயத்திடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பாராமல் தொடர்ந்து 34 வருடங்களை கடந்து இன்று இப்பொழுது 35வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கின்றது நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தினுடைய இந்த குறள் பேசு வாகை சூடு. இடைநிலை போட்டிக்கான ஆரம்பம், இறுதி சுற்று இனிதே தொடங்க இருக்கின்றது. உங்களுடைய பலத்த கரவொலிகளோடு. முயன்றால் மட்டுமே வெற்றி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது சாதாரண முயற்சி கிடையாது. 5000 மாணவர்களுக்கு மத்தியில போட்டியிட்டு 12 பிரிவுகள்ல 12 மாணவர்களாக வந்து இன்றைக்கு இங்கு குரல் பேசி வாகை சூடுவதற்கான அந்த 3 போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம் என்றால் எத்துணை முயற்சிகள், எத்துணை தடைகளை தாண்டிய பயணம். அந்த பயணத்திற்கு உங்களுடைய அடையாளமாய் ஒரு நல்ல கைத்தட்டல் அந்த மாணவர்களுக்காக. உண்மையிலேயே மாணவர்களை விட மிகச்சிறந்த ஆயத்த நிலையில பெற்றோர்கள் தான் இருக்காங்க. போட்டி இப்ப இவங்களுக்கு வச்சீங்கன்னா முதல் பரிசு அவங்க தான் வாங்குவாங்க. அந்த சிறப்பான பெற்றோருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் உங்களுடைய கரம் உங்கள் குழந்தையினுடைய கரத்தினை பற்றி கொள்ளட்டும். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 போட்டியாளர்களும் தயாரா இருக்காங்க. அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் பார்வையாளர்கள், பெற்றோர்கள் நீங்க தயாரா இருக்கீங்க. இந்த பக்கமும் சரி, அந்த பக்கமும் சரி, ஆனால் எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலையோடு இருக்க வேண்டும் என்று மிகச் சிறப்பான தமிழ் ஆளுமைகளை 3 நடுவர்களாக இங்கு நாம் அழைத்திருக்கின்றோம். முதலாவதாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய திரு அரு நாகப்பன் ஐயா அவர்கள் எல்லோராலும் மக்கள் கவிஞர் என்று மிகச்சிறப்பாக அன்போடு அழைக்கக்கூடிய ஒரு சிறப்பு மனிதர். இவருடைய வாழ்க்கையே தமிழ் பயணத்திற்கான ஒரு ஓட்டம் என்று குறிப்பிடலாம். ஏன்னா இவர் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே முத்தமிழ் விழாவினை நடத்தியவர். எப்பொழுது 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது முத்தமிழ் விழாவினை நடத்தியவர், 9ஆம் வகுப்பில் இலக்கிய மன்றத்தினை ஏற்று நடத்தியவர். 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது விவேகானந்தர் நூற்றாண்டு விழாவில் நடந்த பேச்சு போட்டியில் மாவட்ட அளவில் முதல் பரிசினை வென்ற ஒரு மாணவராய் இங்கு அமர்ந்திருக்கின்றார் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரை இந்த குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியில் நடுவராய் கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. அடுத்து நாம் அறிமுகம் செய்ய இருக்கக்கூடிய நடுவர், இவர் பால புரஸ்கார் விருது பெற்ற ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் அப்படின்றத இங்க நான் சொல்றதுல ரொம்பவும் பெருமை அடைகின்றேன். திருமதி மீனாட்சி அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலிகளோடு எங்களுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக பெண்களுக்கு எழுதுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். கரண்டி பிடிக்கக்கூடிய கைகள் கையெழுத்தில் மிக அழகாக மாற்ற வேண்டும் என்பதில் மிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு பெண் மனிதி அப்படின்னு நம்ம வந்து குறிப்பா சொல்லலாம். ஏன்னா வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்ணினுடைய நிலையை மாற்றி மல்லிகா வீடு என்ற ஒரு சிறுகதை தொகுப்பின் மூலமாக உலகறிய செய்த பெண்ணினுடைய ஒரு மிகப்பெரிய சக்தி வடிவமாக தான் நான் உங்களை பார்க்கிறேன். உங்களை பார்த்து நிறைய எழுத்தாளர்கள், குறிப்பாக பெண் எழுத்தாளர்கள் வர வேண்டும், அதுவும் குழந்தை எழுத்தாளர்கள் வர வேண்டும். அதற்கு நீங்கள் முன்னுதாரணமாக அமைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு முறை திருமதி மீனாட்சி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த நடுவர் ஒரு மிகச்சிறந்த நபர். இவரை பற்றி குறிப்பிடும் பொழுது இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், நல்ல ஒரு தொகுப்பாளர், எங்களுடைய பணியையும் செய்யக்கூடிய ஒரு நபர். அதையும் தாண்டி ஒரு மிகச்சிறந்த ரசிகர் அப்படின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமிதம் அடைகின்றேன். நம்ம ரசிகராக இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய துறையில் நாம் சிறந்த வல்லுநராக மாற முடியும். அந்த வகையில இவர் ஒரு நல்ல ரசிகராக, அதாவது நல்லா பேச விட்டு பார்ப்பார், நல்ல பேச விட்டு உட்கிரகித்து அதிலிருந்து சில வைரத்தினை எடுத்து மிக அழகாக நமக்கு தூவி விட்டு மிக எளிமையாக கரவொலிகளை அள்ளி செல்லக்கூடிய ஒரு நபர். பொதுவாக ஊருக்கு பேர் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஊருக்கும் பேர் சேர்த்து தம் பேரிலும் ஊரை சேர்த்த நெல்லை ஜெயந்தா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இவருடைய தென்றலோடு சில தினங்கள் எப்படி வந்து கவிதை தொகுப்புல மிக இனிமையாக இருக்குமோ அதே போல நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய குழுமத்தினுடைய இந்த குறள் பேசு வாகை சூடோடு சில தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதமா இருக்கும் இவருடைய நடுநிலை தன்மை. மிக எளிமையாக மாணவர்களை வந்து பாராட்டி தோள் தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நபர். இவரை தோள் தட்டிய இரண்டு நபர்களை இங்க நான் சொல்றேன். இவருக்கு வைரமுத்தின் வைர கரங்களின் மூலமாக விருதினை பெற்ற ஒரு நபர் என்பதை இங்கு பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் வாலி அவர்களினுடைய வாழ்க்கையினை மிக அழகாக செதுக்கிய இவருக்கு அவரின் கரங்களாலேயே விருது கிடைத்துள்ளது என்பதும் மிக முக்கிய ஒரு குறிப்பாக தெரிவிக்கின்றேன். இத்துணை சிறப்பான மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் பிறந்தோம் என்று பெருமை கொள்கின்றோம். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் உங்களோடு நாங்கள் இருந்தோம் என்று தலை நிமிர்ந்து பெருமை கொள்கின்றோம். நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் தமிழ் எவ்வளவு ஒரு ஆழம் இல்லைங்களா, எவ்வளவு ஒரு இனிமை இல்லையா, அள்ள அள்ள குறையாத ஒரு பொக்கிஷம். அந்த தமிழுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம், வரம் வள்ளுவம் இல்லையா? வள்ளுவன் அதற்காக தான் தன்னையே உலகிற்கு கொடுத்தார். அந்த உலகில் வள்ளுவத்தை வாழ வைப்பதற்காக நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய குழுமம் தொடர்ந்து 34 வருடங்களை கடந்து இந்த வருடம் 35வது வருடமாக இந்த தமிழ் சேவையை, வள்ளுவத்தின் வாக்கை இங்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இது என்றென்றும் தொடர வேண்டும். இது தொடர தொடர நம் தமிழ் உலகெங்கும் வளர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு பிள்ளைகளே தயாரா இருக்கீங்களா?
என்ன ஒரு தைரியம், எந்த ஒரு மனக்கலக்கமும் இல்லாமல் தயாரா இருக்காங்க. அந்த கலக்கங்கள் எல்லாம் பெற்றோர்கள் முகத்தில் தெரிகின்றது. அதை மறைத்து கொண்டு உங்களுடைய கரவொலியின் மூலமாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டிக்கு செல்வதற்கு முன்பாக எந்த தகுதியின் அடிப்படையில் மதிப்பெண்கள் இடுகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை அறிந்து கொள்வதற்காக 3 நடுவர்களிலிருந்து ஒருவர் அதற்கான விளக்கத்தினை வழங்க இருக்கின்றார் திரு நெல்லை ஜெயந்தா அவர்கள்.
போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய தம்பி தங்கைகளும் இதை கவனிக்க வேண்டும். அதாவது நீங்கள் பேசுகிற பேச்சை நாங்கள் மூன்று விதமாக, நாங்கள் மூன்று பேர் ஒவ்வொருவரும் மூன்று விதமாக நோக்கப் போகிறோம். அதாவது உங்களுடைய பேச்சில் கருத்து எப்படி இருக்கிறது, அதற்கு ஒரு 10 மதிப்பெண்கள். இரண்டாவதாக நீங்கள் எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் உங்கள் பேச்சை, நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எந்த கருத்தையும், அது கவிதையாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் ஒரே கருத்தாக கூட இருக்கலாம், ஆனால் வெளிப்படுத்துகிற பாங்குதான் வெற்றிக்கு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு ஒரு 10 மதிப்பெண்கள். அதற்கு பிறகு மூன்றாவதாக உச்சரிப்பு. ஏன்னால் உச்சரிப்பு என்பது ரொம்ப அவசியம். இப்போ பாருங்க, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய சகோதரி என்ன அருமையாக உச்சரிக்கிறார்கள் இல்லையா? நான் கூட கவிதையிலே சொல்வதுண்டு, கவர்ச்சியான விழி இருக்கட்டும், கன்னத்தில் குழி இருக்கட்டும், பார்வையில் ஒளி இருக்கட்டும், பருவத்தில் புலி இருக்கட்டும், நாசியில் கிளி இருக்கட்டும், நாக்கிலும் கொஞ்சம் மொழி இருக்கட்டும். அது மாதிரி ரொம்ப உச்சரிப்பு அவசியம். அந்த உச்சரிப்பிற்கு ஒரு 10 மதிப்பெண்கள். அதான். ஆக இப்படி மூன்று விதமாக பிரித்திருக்கிறோம். இந்த மூன்றிலும் நீங்கள் வெற்றி வாகை சூடி முதலிடத்தை பெறுவதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நடுவர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் குறிப்பிட்ட அந்த உவமையில் நிறைவான உவமை மட்டுமே எனக்கு உள்ளது. நாவில் தமிழ் உள்ளது, அதுதான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தமிழின் மூலமாக இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இப்பொழுது தொடங்க இருக்கின்றது. இப்போ எந்த மாணவரை அழைக்கலாம்? நம்ம சாபு 3 போட்டு பார்க்கலாமா? இல்ல 1 2 3 4 அதெல்லாம் வாய்ப்பில்லை. வழக்கம் போல நம்ம வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த குடவோலை முறை, அந்த மன்னர்கள் காலத்துல எல்லாம் செய்யக்கூடிய அந்த குடவோலை முறை, ஓலையில் எழுதி போட்டு அதிலிருந்து ஒரு எண்ணை எடுத்து அவர்களை அழைக்கக்கூடியதுதான் வழக்கம். அந்த வழக்கத்தை தான் இந்த வருடமும் நாம் வந்து பின்பற்ற இருக்கின்றோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எண் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எண் உங்களுக்கு நினைவில் இருக்கிறதா? உங்களுக்கான தலைப்பினை நடுவர்கள் மட்டுமே வழங்குவார்கள். அந்த தலைப்பிலே நீங்கள் அவங்க குறிப்பிட்ட நேரத்திற்குள் பேசி முடிக்க வேண்டும். அழகாக, மிகச் சிறப்பாக, ஆளுமையோடு வெளிப்படுத்த வேண்டும். தயாரா இருக்கீங்க? இப்ப உங்களுடைய எண்களை நாங்கள் ஒரு குடத்தில் போட்டு வைத்திருக்கின்றோம். அதிலிருந்து ஒரு எண்ணை எடுப்போம். அந்த எண்ணிற்குரியவர் என் அருகில் வருவார். உங்களுக்கான தலைப்பினை 3 நடுவர்களிலிருந்து ஒருவர் தெரிவிப்பார். தயாரா இருக்கீங்களா? இந்த எண்ணை எடுப்பதற்காக நம்மளுடைய ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள், தமிழ் பார்வையாளர்களிலிருந்து ஒரு இளைய தலைமுறை வர இருக்கின்றார். வாங்க.
ஆனா இங்க இரட்டையாக அமைந்து விட்டது. அப்ப எந்த எண் இது? 11. 11 இந்த எண்ணிற்குரிய மாணவர் அகில் அவர்கள் இங்க வந்திருக்காங்க. அகில், தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கேன்.
உங்களுக்கு என்ன தலைப்பு கொடுத்தாலும் பேசிடுவீங்களா? வள்ளுவம் அவ்வளவு தெரியும். திருக்குறள் தொடர்ந்து படிக்கக்கூடிய வழக்கம் இருக்கு.
இருக்குங்க.
சரி, முதல் போட்டியாளர். இதற்கு மேல நம்ம கேட்டோம்னா அவங்களுக்கு பதட்டம் நிலவிடும். அதனால் நேரடியாக உங்களுக்கான தலைப்பு நம்ம நடுவரிடம் கேட்டுடலாம். நடுவர்களே, தலைப்பு.
மழித்தலும் நீட்டலும் வேண்டா என்ற தலைப்பிலே தம்பி பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உயர்ந்தோர் தீயனவென்று பழித்துக் கடிந்து ஒதுக்கிய குற்றங்களான கொலை, களவு, காமம், சொல்லில் தோன்றும் பொய், குறளை, கடுஞ்சொல், பயனில் சொல், உள்ளத்தில் உருவாகும் வெஃகல், வெகுளல், பொல்லா காட்சி எனும் இப்பத்தையும் கடிந்து ஒழிக்காமல் சாத்திரம், மதம் ஆகியவற்றின் பெயரால் மழித்தல், நீட்டல் முதலிய வேடங்களால் ஒரு பயனுமில்லை என்பதை வள்ளுவர் மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று குறிப்பிடுகின்றார். இதே கருத்தை காவி துணி வேண்டா, கற்றை சடை வேண்டா, பாவித்தல் போதும் பரமநிலை எய்துதற்கே என்று மகாகவி பாரதியும் எடுத்துரைக்கின்றார். உலகம் பழிக்கக்கூடிய செயல்களைத்தான் வள்ளுவர் தீய செயல்கள் என்று குறிப்பிடுகின்றார். எவையெல்லாம் நமக்கு துன்பம் தரும் செயல்கள் என்று நாம் உணர்கிறோமோ அவை அனைத்தும் தீய செயல்களே. அத்தகைய தீய செயல்களை பிறர்க்கு செய்வதைத்தான் நாம் தவிர்க்க வேண்டும் என்பதை இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறர்க்கண் செயல் என்றும் குறிப்பிடுகின்றார். மேலும் உலகம் பழிக்கக்கூடிய செயல்கள் என அறிந்தும் அதிலேயே மனம் பதியுமானால் ஒருவனுக்கு வானளாவிய தவ வேடமானது ஒரு பயனும் தராது என்பதையும் நன்கறிந்து வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானற குற்றப்பிடின் என்றும் உணர்த்துகின்றார். ஊழலின் நிழல்படாத ஓர் உயரிய ஆட்சியை 9 ஆண்டுகள் தமிழ் மக்களுக்கு கொடுத்தவர் காமராஜர். இருண்ட ஏழை நெஞ்சுகளில் கல்வி வெளிச்சத்தை பாய்ச்சி ஆறுகள் ஓடும் இடங்களிலெல்லாம் அணைகள் கட்டி விவசாயத்தை வளர்த்து தொழில் வளர்ச்சியில் தமிழகத்தை இந்தியாவின் 2ஆம் இடத்தில் நிறுத்தி பொய்மையும் போலித்தனமும் இல்லாமல் நேர்மையான நல்லரசியல் நடத்தி கண்மூடும் வரை மக்கள் நலனுக்காகவே தொண்டு புரிந்தவர் காமராஜர். பசியினால் வருந்துகின்றவர்கள் யாராக இருப்பினும் கடவுள் விளக்கம் பொதுவாக விளங்குவதை அறிந்து அவரவர் ஒழுக்கத்துக்கு தக்கபடி பசியை போக்குவதே ஜீவகாருண்யம் என்று விளக்குகின்றார் வள்ளலார்.
கதியற்றவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் சமயத்தின் நோக்கம் என்று காந்தியடிகள் குறிப்பிடுகின்றார். ஏழைகளையும் இரக்கமில்லாத உறவுகளால் கைவிடப்பட்டவர்களையும் தொழுநோயாளிகளையும் மனநோயாளிகளையும் அரவணைத்து ஆதரவு தந்தவர் கருணை தெய்வம் அன்னை தெரசா. ஒரு தொழுநோயாளியின் புண்களை கழுவும் போது இறைவனுக்கு தொண்டு செய்வதாகவே உணர்கிறேன் என்றார் அந்த அன்பு தாய். எவனொருவன் உண்ண உணவு உடுக்க உடையின்றி காண்பவர்களைக் கண்டு மனமிறங்குகிறானோ, யார் பொதுமக்களின் நலனுக்காக உழைக்கிறானோ அவனே உண்மை துறவி. தன்னலம் மறுத்து பொது நலத்துக்காக தொண்டாற்றும் மனிதர்கள் தாம் உண்மையான துறவிகள். அவர்கள் ஆன்மீகத்தில் இருந்தால் என்ன, அல்லது அரசியல் உலகில் இருந்தால் என்ன? காமராஜரும் அன்னை தெரசாவும் துறவிகள் இல்லையெனில் இங்கே யார் துறவி? உரனென்னும் தோட்டியால் ஐம்புல யானைகளை அடக்கியவர்கள், செயற்கரிய செய்யும் பெரியவர்கள், மெய்யுணர்ந்த நிறைமொழி மாந்தர்கள், குணமென்னும் குன்றேறி நின்றவர்கள், மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர், புலம்பென்ற புன்மையில் காட்சியவர், யான் எனது என்னும் செருக்கறுத்தவர்கள், ஆமை போல் ஐந்தடக்கியவர்கள் என்றெல்லாம் பாராட்டக்கூடியவர்கள். உலகம் பழித்ததை ஒழித்து தமக்கென வாழாமல் பிறர்க்குரியவர்களாய் விளங்கி அறம் காத்தனர். இவர்களை வள்ளுவர் வழியில் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கரவொலி எதிர்நோக்குகின்றோம். நாம் அறியாமலேயே ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னன்னா, எப்படி அழுக்கு படிந்த சல்லடையில் நீரை அள்ள அள்ள நீர் சேராது, ஆனால் அழுக்கு விலகுமோ, அதே போல போட்டி என்ற பெயரில் நீங்கள் அவர்கள் மனதிற்குள்ளே விதைத்து கொண்டிருப்பது வாழ்வியலை, வள்ளுவத்தை. அதை மிகச்சிறப்பாய் உணர்த்திய இந்த சிறுவன் மட்டுமல்ல, வந்து ஒரு நல்ல தமிழ் அறிஞராய் ஆவதற்கான அனைத்து தகுதிகளும் உண்டு. நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுத்துடலாம். சரி, நீங்க ஒரு இலக்கை வச்சுட்டீங்க, இவ்வளவு தூரம் வச்சுட்டீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். அது சரிதானா அப்படின்றத நடுவர்கள் உங்களுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் மூலமாகவும் வாழ்த்துகள் மூலமாகவும் தெரிவிக்க இருக்கின்றார்கள்.
முதல் பேச்சு முத்தாய்ப்பான பேச்சு என்பதை உணர்த்தி இருக்கிறார் தம்பி. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த விதமான பதஷ்டமும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் ரொம்ப அருமையாக பேசியிருக்காரு. ரொம்ப உச்சரிப்பு ரொம்ப முக்கியம்னு நம்ம ராம்குமார் சார் சொன்னாரே, அது மாதிரி உச்சரிப்பு அருமையாக இருந்துச்சு. அவர் நின்ற தோற்றம் இருக்குல்ல, எனக்கு மெய்சில் இருக்க வச்சு உண்மையிலே எந்த பதஷ்டமும் இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்காங்க, கேமரா இருக்குது. நான்லாம் முத முதல்ல TV யில் பேசும்போது படாத பாடு விட்டுருக்கேன் ஐயா அங்கே அப்படின்னு. ஆனால் எந்த பதற்றமும் இல்லாமல் அவர் அருமையாக பேசினார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நீங்கள் பெரிய வெற்றி அடைவீர்கள் வாழ்க்கையில்.
மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. முதல்ல இருந்த சிரிப்புக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த புன்னகைக்கும் வித்தியாசம் இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்ப என்னன்னா நிறைவடைந்து விட்டது, நான் ஒரு இலக்கை வைத்து விட்டு நான் சென்று ஓய்வெடுக்க போகின்றேன் அப்படின்னு தான் இல்லையா? உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, முக்கியமான கடமை ஒன்று இருக்கு. இதுல இருந்து ஒரு சீட் எடுக்கணும்.
என்ன எண் அப்படின்னு நீங்களே பார்த்து சொல்லிடுங்க.
மூன்றாவது எண்.
3. எண் 3க்குரியவர் வருகின்றார், நீங்கள் செல்லலாம். மூன்றாம் எண்ணுக்குரிய கௌஷிகா இங்கே இருக்கின்றார். உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்னு நடுவரிடம் கேட்கலாமா? கௌஷிகாவிற்கான தலைப்பு.
கள் ஒற்றிக் கண் சாய்பவர்.
தனக்கென பல சிறப்புகளை கொண்டு தரணியிலே தலைத்து ஓங்குகிறது நம் திருக்குறள். நான் பேச எடுத்துக்கொண்ட குறள் கள்ளுண்ணாமை அதிகாரத்தில் பொருட்பாவில் நட்பியலில் உள்ள குறள் எண் 927. உள்ளுற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லுற்றி கண் சாய்பவர். இக்குறட்பாவின் பொருள், மறைவிலிருந்து கல்லை குடித்துவிட்டு அறிவை இழந்து கண் மயங்கி திரிபவர் மனதை அறிந்திருக்கும் ஊரார் எந்நாளும் அவரை கண்டு இகழ்வாய் சிரிப்பர். மது அருந்துதல் என்பது தவறானது. அதிலும் அவற்றில் ஏற்படும் விளைவுகள் உடலுக்கு மட்டுமல்ல குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடியது. எனவேதான் வள்ளுவர் மது அருந்துகின்றவர்கள் மறைவாக அருந்தினாலும் ஊரார் அவரை கண்டு இகழ்வாய் சிரிப்பர் என்கிறார். மது அருந்துதல் என்பது தவறானது. அதிலும் அவற்றில் ஏற்படும் விளைவுகள் உடலுக்கு மட்டுமல்ல குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பல பல கேடுகளை விளைவிப்பதனால திருவள்ளுவர் பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். மறைந்திருந்து மது அருந்தினாலும் அவற்றை மறைக்கவே முடியாது என்பதை அனைவரும் அறிந்திருக்க கூடும். இருப்பினும் மது அருந்துவதால் ஏற்படும் விளைவுகள் ஒன்றா இரண்டா? மது அருந்து விட்டு வாகனங்களை ஓட்டுவதன் மூலம் பல விபத்துகள் ஏற்படுகின்றன. மதுவிற்கு அடிமையாகின்றவரின் உடலில் இரத்த அழுத்தம், இருமல், இரத்த வாந்தி, இருதய நோய்கள் போன்ற பல நோய்களுக்கு உள்ளாகிறார்கள். மதுமயக்கத்தின் காரணமாக வேலை இல்லாமை நிலையும் ஏற்படுகிறது. இவை மட்டுமல்ல, மதுவினால் பல சமுதாய பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன. நீண்ட காலத்திற்கு மதுவை பயன்படுத்தினால் பல வகையான மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகிற நேர்கிறது. எனவே உலக சுகாதார அமைப்பு மற்றும் பிற அமைப்புகள் இணைந்து குடிப்பழக்கத்தை கைவிடுவதற்கு பல வழிமுறைகளை வகுத்துள்ளனர். அதில் குறிப்பாக ஜூன் மாதம் 26ஆம் தேதி உலக போதை எதிர்ப்பு தினத்தை நாம் அனைவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். மேலும் மது அருந்துதல் என்பது ஒரு கொடுமையான பழக்கம் என்பதால் தான் வள்ளுவர் மது அருந்துகின்றவர்கள் அறிவை இழந்து கண் மயங்கி திரிகின்றார்கள் என்கிறார். அதனால் சுய அறிவை இழந்தவர்கள் தன் குடும்பங்களில் பல இன்னல்களுக்கு ஆளாகி கணவனை இழந்த பல பெண்களும் தந்தையை இழந்த குழந்தைகள் என பல குடும்பங்களும் இன்று பலவிதமான இன்னல்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். குடி தன்னை மட்டும் கெடுப்பதல்லாமல் தன் குடும்பத்தையும் கெடுக்கிறது, நாட்டிற்கும் கேடு விளைவிக்கிறது. எனவே இந்திய நாடு விடுதலை பெற்ற பின் நம் நாட்டு தந்தையாகிய மகாத்மா காந்தியடிகளின் அறிவுரையின்படி மாநிலம் முழுவதும் மதுவிலக்கு போராட்டங்கள் நடைபெற்றன. அவை மட்டுமல்ல, தந்தை பெரியார் அவர்களும் கள்ளுக்கடை மறியலை எதிர்த்து போராடினார். அன்றிலிருந்து இன்று வரை பலர் பல முழக்கங்கள் செய்தும் மது பழக்கத்திலிருந்து நீங்கள் பல விழிப்புணர்ச்சி பிரச்சனைகளை ஏற்படுத்தியும் குடிப்பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள காப்பங்களை அமைத்தும் வருகின்றார்கள், வழிவகை செய்தும் வருகின்றது. மதுவை மறைவாக அருந்தி அறிவு மயங்குபவரை ஊரார் அறிந்து இகழ்வாய் சிரிப்பர் என்பதை உள்ளுற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லுற்றி கண் சாய்பவர் என்று கூறுகிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். மதுவிற்கேற்ப சில கவிதைகள் சொல்கிறேன், கேளுங்கள். குடி காசு கொடுத்து வாங்கும் மரண குழி, மது விலக்கு அழிவே நமது இலக்கு. மதுவை மறந்துவிடு, மனிதனாய் வாழ்ந்துவிடு.
குடியை ஒழிப்போம், குடும்பத்தை காப்போம். எனவே நம் அறிவை அழிக்கும் ஊரார் நம்மை ஏளனமாக நகைக்கும் இப்பழக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டுமெனில் மது அருந்துவதை தவிர்ப்போம். நம் வாழ்வினை நல்வழியில் எடுத்துச் செல்வோம். அடுத்த தலைமுறைக்கு மதுவினால் ஏற்படும் தீங்கினை எடுத்துரைப்போம். நம் வாழ்வை அறவழியில் கொண்டு செல்ல திருக்குறளை நாளும் படிப்போம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மடை திறந்த வெள்ளம் போல் பேசக்கூடிய கௌஷிகாவை யாராலும் தவிர்க்க முடியாது. அது ஒன்று முறை பண்ணுமா? அது அது பாருங்க, அவங்க நடனம் கத்துக்கிறீங்களா நீங்க? இல்லையா? கத்துக்கலாம். வாகனன்றீங்க, அழகுன்றீங்க, இயலாதுன்றீங்க, அபிநயம் அற்புதமா வருகிறதே. ஒரு பக்கம் வந்து இளைஞர்கள் நாகரிக மயக்கத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இங்க எல்லோருமே தமிழ் பால் கொண்ட மயக்கத்தில் தழைத்து கொண்டிருக்கின்றோம். ரொம்ப அற்புதமா இருந்தது. உங்களுக்கான வாழ்த்துக்களும் குறிப்புகளும் என்ன அப்படின்றத நம்ம நடுவர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கௌசிகா, ரொம்ப ஜெட் வேகமாக இருந்தது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போல விறுவிறுன்னு பேசிட்டீங்க. வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு அதாவது நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் அழகாக வெளிப்படுத்துனீங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த இந்திய அளவில் வந்து சாலை விபத்துகள் வந்து தமிழ்நாட்டில் அதிகம். காரணம் இந்த மது போதையில் வாகனம் ஓட்டிட்டு போய் சாலை விபத்து ஏற்பட்டு உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் தான் அதிகம். அதை வந்து உங்களுடைய வார்த்தைகளை வந்து அழகாக நீங்கள் வெளிப்படுத்தி இருந்தீங்க. மிகச்சிறப்பாக பேசியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
கௌஷிகா, மிக அழகாக பேசுனீங்க. எந்த பள்ளியில நீங்க படிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வித்யா பதின்பருவ மேல்நிலைப்பள்ளி.
மிக அழகு. இன்னும் உங்களுடைய தமிழ் வளர வேண்டும். அழகு தமிழ் என்றென்றும் தொடர வேண்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளுடைய ஒரு கடமை இருக்கு, அதை செஞ்சிடலாமா? சொல்லிடுங்க அப்படியே.
எண் 2.
எண் 2. இரண்டிற்குரியவர் யார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் செல்லலாம். அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.